TNPSC தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு தேர்வுல அதிக மார்க் அள்ளி கொடுக்கிற ஒரு முக்கியமான பகுதி. அதுதான் இந்திய பெண்களின் வரலாறு. பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரியலாம், ஆனா வாங்க நாம சேர்ந்து இதை ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். இந்த பகுதியிலிருந்து வர கேள்விகளுக்கு சரியா பதில் சொல்லி நம்ம வெற்றியை உறுதிப்படுத்தலாம்.
முதல்ல இந்த டாபிக் ஏன் இவ்ளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா சமூக சீர்திருத்தங்கள், முக்கியமான சட்டங்கள், அது சம்பந்தப்பட்ட தலைவர்கள், நடந்த வருஷங்கள், இது பத்தி கேள்வி இல்லாத ஒரு TNPSC கேள்வித்தாளையே பார்க்கவே முடியாது. சொல்லப்போனா இந்த ஒரு பகுதியை நீங்க தெளிவா படிச்சிட்டீங்கனாலே உங்க ஸ்கோர்ல சில மார்க்கை உறுதியா சேர்த்துக்கலாம். உங்க ரேங்கை முன்னே கொண்டு போக இது ஒரு பெரிய உதவியா இருக்கும், பாத்துக்கோங்க.
சரி, நம்மளோட வரலாற்று பயணத்தை ரொம்ப பழங்காலத்துல இருந்து, அதாவது பண்டைய காலத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு காலத்துல பெண்களோட நிலைமை ஒரு பொற்கால மாதிரி இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் எப்படி படிப்படியா சரியா ஆரம்பிச்சதுன்னு இப்ப விளக்கமா பார்க்கலாம்.
ஒரு காலத்துல தராசு தட்டுகள் ரெண்டும் சமமா இருந்துச்சு. அதுதான் ரிக்வேத காலம். அப்போ பெண்கள் நல்லா படிச்சாங்க, யாகங்கள்ல கலந்துக்கிட்டாங்க, எல்லா உரிமைகளும் சமமா இருந்துச்சு, ரொம்ப மதிக்கப்பட்டாங்க. ஆனா போக போக அந்த தராசு ஒரே பக்கமா சாய ஆரம்பிச்சது. பின்வேத காலத்துல நிலைமை அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. அவங்க உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் வந்துச்சு. எப்படி இப்படி ஒரு பெரிய மாற்றம் கடைஞ்சது? ஏன் கடைஞ்சது?
பின் வேத காலத்துல என்ன ஆச்சுன்னா, தந்தை வழி சமூகம் ரொம்ப வலுப்பட்டுருச்சு. இதனால பெண்களோட சமூக அரசியல் சுதந்திரம் கொஞ்சம் கொஞ்சமா பறிபோச்சு. ரொம்ப முக்கியமா சதி, அதாவது உடன்கட்டை ஏறுறது மாதிரியான கொடூரமான சடங்குகள் அப்போதான் தலையெடுக்க ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம அறிவோட கதவான வேதங்களை கற்க பெண்களுக்கு தடையும் விதிச்சாங்க. இது அவங்களோட அறிவு வளர்ச்சிக்கான வழிய மொத்தமா அடைச்ச மாதிரி ஆயிடுச்சு.
அடுத்து நாம இடைக்கால இந்தியாவுக்குள்ள போவோம். இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு படையெடுப்புகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. இதனால சமூகத்துல ஒரு பெரிய குழப்பமும் பதற்றமும் உண்டாயிச்சு. இதோட விளைவா பெண்களோட நிலைமை இன்னும் மோசமாகி பல புது சமூக தீமைகள் உருவாகி அவங்களை இன்னும் ஒடுக்க ஆரம்பிச்சது.
சதி, குழந்தை திருமணம், பெண் சிசு கொலை, தேவதாசி முறைன்னு நெஞ்ச பதற வைக்கிற பல கொடுமையான பழக்கங்கள் இந்த காலகட்டத்துல தான் சமூகத்துல ரொம்ப ஆழமா வேரூன்றி இருந்துச்சு. இந்த ஒவ்வொரு தீமையும் பெண்களோட வாழ்க்கைய ஒரு கூண்டுக்குள்ள அடைச்ச மாதிரி ஆக்கி அவங்களோட அடிப்படை மனித உரிமைகளையே கேள்விக்குறியாக்கிடுச்சு.
ஆனா இந்த மாதிரி ஒரு இருண்ட காலத்திலயும் சில ஒளிக்கீற்றுகள் இருந்துச்சு. இவ்ளோ தடைங்களையும் மீறி ரஷ்யா சுல்தானா, ராணி துர்காவதி மாதிரியான ஆளுமை மிக்க பெண்கள் தங்களோட திறமையால அரியணை ஏறி ஆட்சியாளர்களா உயர்ந்து வரலாற்றுல தங்க பேரை ரொம்ப அழுத்தமா பதிவு செஞ்சாங்க.
இப்போ நாம வரலாற்றோட ஒரு முக்கியமான திருப்பு முனைக்கு வரோம். அதுதான் 19ஆம் நூற்றாண்டு. ஒரு பெரிய மாற்றத்துக்கான சகாப்தம். பல சமூக சீர்திருத்தவாதிகள் இந்த சமூக தீமைகளுக்கு எதிரா தங்களோட குரலை ஓங்கி ஒலிக்க ஆரம்பிச்சாங்க. இது பெண்களோட வாழ்க்கையில ஒரு புது விடியலுக்கு வழிவகுத்தது.
இந்த சதி ஒழிப்புங்கிறது ஒரே நாள்ல நடந்த ஒரு மேஜிக் இல்ல, அது ஒரு நீண்ட போராட்டம். 1811ல ராஜா ராம்மோகன் ராய் கண்ணு முன்னாடியே அவரோட அண்ணி உடன்கட்டை ஏத்தப்பட்டாங்க. அந்த கொடூரத்தை பார்த்த அவரு இந்த வழக்கத்தை ஒழிச்சே தீரணும்னு அன்னைக்கே சபதம் எடுத்தார். அதை தொடர்ந்து 1818ல இருந்து சதிக்கு சாஸ்திரங்கள்ல எந்த ஆதாரமும் இல்லைன்னு வாதாடி நிறைய கட்டுரைகளை எழுதினாரு. அவரோட அந்த தொடர் முயற்சி தான் ஒரு வரலாற்று மாற்றத்துக்கே அடித்தளம் போட்டது.
இந்த வருஷத்தை உங்க மனசுல நல்லா ஆழமா பதிச்சுக்கோங்க. 1829. தேர்வுல இது மிக முக்கியமான கேள்வி. ராஜாராம் மோகன் ராயோட இடைவிடாத போராட்டத்தால அப்போதைய கவர்னர் ஜெனரல் வில்லியம் பென்டிங் பிரபு சதிங்கிற கொடிய பழக்கத்தை சட்டவிரோதமாக்கி அது ஒரு தண்டனைக்குரிய குற்றம்னு அறிவிச்சார். இது இந்திய சமூக சீர்திருத்த வரலாற்றிலே ஒரு மைல்கல்.
அடுத்ததா விதவைகளின் மறுமறுவல். அந்த காலத்துல விதவைகளோட நிலைமை ரொம்பவே கொடுமையா இருந்துச்சு. இந்த நிலைய மாத்தணும்னு களத்துல இறங்குனவர் தான் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். அவரோட ஓயாத முயற்சிகளால 1856ல ஹிந்து விதவைகள் மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. இது வாழ்க்கையை இழந்த பல பெண்களுக்கு ஒரு புது வாழ்க்கைய, ஒரு புது நம்பிக்கையை கொடுத்துச்சு.
குழந்தை திருமணங்கிற கொடுமையை ஒழிக்கிறதுக்காகவும் சட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா தான் கொண்டு வரப்பட்டுச்சு. பாருங்க, 1846ல பொண்ணுங்களுக்கு குறைந்தபட்ச திருமண வயசு 10 இருந்துச்சு. அப்புறம் 1872ல அதை 14ஆ உயர்த்தினாங்க. கடைசியா 1930ல கொண்டு வரப்பட்ட சாராதா சட்டம் பொண்ணுங்களுக்கான திருமண வயசை 14ன்னு சட்டப்பூர்வமா உறுதி செஞ்சது. இது ஒரு முக்கியமான படிநிலை வளர்ச்சி இல்லையா?
இப்போ நம்ம தமிழ்நாட்டோட பெருமைக்குரிய சீர்திருத்தவாதிகளை பத்தி பார்க்கலாம். கடவுளோட பேர்ல பெண்களை அடிமைப்படுத்தின தேவதாசி முறையை ஒழிக்க போராடின ரெண்டு சிங்கப்பெண்கள், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் மற்றும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவங்களோட பங்களிப்பு பத்தி தேர்வுல அடிக்கடி கேள்வி வரும், நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
எந்த ஒரு சமூக முன்னேற்றத்துக்கும் கல்விதான் அடித்தளம் இல்லையா? அந்த வகையில பெண்களோட கல்வி பயணம் 1849ல பெத்தூன் பள்ளி ஆரம்பிச்சதுல தொடங்கி 1854ல சார்லஸ் வுட் அறிக்கை, 1882ல ஹண்டர் குழுவோட பரிந்துரைன்னு வளர்ந்து கடைசியா 1916ல பேராசிரியர் டி.கே. கார்வே முதல் மகளிர் பல்கலைக்கழகத்தையே தொடங்குனதுல உச்சத்தை தொட்டுச்சு. இது ஒரு அமைதியான ஆனா மிகப்பெரிய அறிவு புரட்சி.
சரி, நம்ம பயணத்தோட அடுத்த கட்டத்துக்கு வந்தாச்சு. இப்போ நாம சுதந்திர இந்தியாவுக்குள்ள அடி எடுத்து வைக்கிறோம். சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் பெண்களுக்கு சம உரிமைகளையும் சம வாய்ப்புகளையும் சட்டப்பூர்வமாவே கொடுத்துச்சு. இது அவங்க எல்லா துறைகள்லயும் வளர ஒரு பெரிய கதவை திறந்து விட்டதுன்னே சொல்லலாம். சுதந்திர இந்தியாவுல பெண்களோட வாழ்க்கையில பல சட்டங்கள் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்துச்சு. நம்ம அரசியலமைப்பு சட்டத்தோட ஆர்டிகிள் 14 ஆண் பெண் சமத்துவத்தை ஒரு அடிப்படை உரிமையா மாத்துச்சு. 1955ல வந்த இந்து திருமண சட்டம் பெண்களோட திருமண வயதை 18ஆ உயர்த்தி குழந்தை திருமணத்துக்கு ஒரு முடிவு கட்டுச்சு. அது மட்டும் இல்லாம உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு கொடுத்தது, அவங்களோட அரசியல் அதிகாரத்தை உறுதி செஞ்சது.
இந்த வருஷமும் தேர்வு கண்ணோட்டத்துல ரொம்ப முக்கியமானது 1992. இந்த வருஷம்தான் பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்டுச்சு. பெண்களோட உரிமைகளை பாதுகாக்கவும் அவங்க நலன்களை மேம்படுத்தவும் அவங்களுக்கு எதிரான குற்றங்களை கண்காணிக்கவும் இந்த சக்தி வாய்ந்த அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. இதையும் மறக்காம குறிச்சு வச்சுக்கோங்க. சரி, நாம இப்போ இந்த பகுப்பாய்வோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இது நேரடியா தேர்வுக்கான பகுதி. இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லா தகவல்களையும் வேகமா ஒரு தடவை நினைவுபடுத்தி பார்க்க போறோம். இது உங்க ரிவிஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப கவனமா கேளுங்க.
இப்ப நம்ம பார்க்க போற தகவல்கள் தேர்வுல பொறுத்துக, அதாவது மேட்ச் the following மாதிரியான கேள்விகள்ல வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால ஒவ்வொரு சட்டத்தையும் அது சம்பந்தப்பட்ட நபரையும் வருஷத்தையும் கவனமா இணைச்சு படிச்சுக்கோங்க.
இந்த முக்கியமான அட்டவணையை ஒரு தடவை வேகமா பாத்திரலாம். ராஜா ராம் மோகன் ராயோட முயற்சி தான் சதி ஒழிப்புச் சட்டம் 1829. ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரோட போராட்டம் தான் விதவை மறுமணச் சட்டம் 1856. குழந்தை திருமணத்தை தடுக்க கொண்டு வரப்பட்டது சாரதா சட்டம் 1930. இந்த சட்டங்களும் வருஷங்களும் உங்க வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரி, உங்க ஞாபக சக்திய சோதிக்க ஒரு சின்ன கேள்வி. இந்தியாவோட முதல் பெண் மருத்துவருங்கிற பெருமையை பெற்றவர் யார்? ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரியான பதில் நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். அவங்க ஒரு டாக்டர் மட்டும் இல்ல, ஒரு மிகப்பெரிய சமூக போராளி. குறிப்பா தேவதாசி முறை ஒழிப்புல அவங்களோட பங்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது.
இதோ அடுத்த கேள்வி. விதவைகளுக்கு கல்வியும் தங்குறதுக்கு இடமும் கொடுக்க சாரதா சதன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை 1889ல நிறுவியவர் யார்? இதுவும் தேர்வுகள்ல அடிக்கடி கேட்கப்படுற ஒரு கேள்விதான்.
மிகச் சரி. பண்டித ரமாபாய் அவங்க தான் அந்த அமைப்பை நிறுவினாங்க. பெண்களோட கல்விக்காகவும் விதவைகளோட மறுவாழ்வுக்காகவும் தன்னோட வாழ்க்கையே அர்ப்பணிச்ச அவங்களோட பணி ரொம்ப மகத்தானது. இந்த மாதிரி முக்கியமான தலைவர்களையும் அவங்களோட பங்களிப்பையும் நினைவில் வச்சுக்கிறது தேர்வுக்கு ரொம்ப முக்கியம்.
பண்டைய காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்திய பெண்களோட நீண்ட பயணத்தை நாம பார்த்தோம். எத்தனையோ போராட்டங்களுக்கு பிறகு சட்டங்கள் வந்திருக்கு, நிறைய முன்னேற்றங்கள் நடந்திருக்கு. ஆனா இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை நான் நிறைவு செய்றேன். சட்டங்கள் மட்டும் போதுமா? காகிதத்துல இருக்கிற சமத்துவம் நிஜ வாழ்க்கையில முழுசா நமக்கு கிடைச்சிடுச்சா? இத பத்தி நாம் எல்லாரும் யோசிக்கணும். அது தேர்வுக்கு படிக்கிறத விடவும் முக்கியம். அது ஒரு நல்ல குடிமகனோட கடமை. உங்க எல்லாருக்கும் என்னோட வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி.